வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட ஓட்டுமடம் பிரிவைச் சேர்ந்த மக்களுக்கு செழியன் வீதி உதவுங்கரங்களினால் ஒரு அறிவித்தல் விடப்பட்டது. அவ் அறிவித்தலின்படி நீங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தால் உடனடியாக செழியன் வீதி உதவுங்கரங்களுடன் தொடர்பு கொள்ளும்படியும், உங்களது வீட்டிற்குள் தண்ணீர் வந்திருந்தால் அதனுடைய படங்களை எமது செழியன் வீதி உதவுங்கரங்களில் பிரசுரிக்கும்படியும் கேட்டிருந்தோம். அதற்கமைய பல பேர் தங்கள் படங்களையும் பேர் விலாசத்தையும் செழியன் வீதி உதவுங்கரங்களில் போட்டிருந்தார்கள். அவற்றில் சிலவற்றையே உங்களுக்கு இப்போது காண்பிக்கின்றோம். உடனடியாக இவர்கள் அனைவருக்கும், அதாவது வெள்ளத்தினால் மிகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முன்னூறு ராத்தல் பான்கள் ஜே எண்பத்தெட்டு கிராம சேவையாளர் உதவியுடன் வழங்கப்பட்டது. இவ்வுதவியை செழியன் வீதி உதவுங்கரங்களின் முக்கிய அங்கத்தவர் கலாநிதி மோகன்குமார் அவர்களால் ஒழுங்கு செய்து கொடுக்கப்பட்டது.
சரியான வெள்ளம் மிஞ்சாலே என்ன கடல் மாதிரி தானே. அவங்க ரோட்டு ரங்கினா சரியா என்ன வெள்ளம் வாங்கால இடுப்புக்கு மேல வேற போல வெள்ளமே இதுக்கு சரியான வெள்ளம். இதுக்கால போறீங்களா? அதுக்கால போவாங்க? இதுக்கால துறக்கலாம் தானே? துறவாங்க துறவாங்க.
பாருங்க எப்படி நனைஞ்சு கொண்டு குயிந்து வந்து
பாம்பு எல்லாம் கிடக்கு, கவனம். ஓட கட்டு கட்டு கட்டியும் முள்ளால போட்டு தானே இதெல்லாம் முள்ளங்கால கிட்ட வந்து ஆ வீடெல்லாம் பூடி போறீங்களா? இப்ப சாமான்லாம் வந்து இப்போ எடுத்து செட் பண்ணி போறீங்களா மாதிரி?
வீட்டுல உள்ளுக்க தண்ணி
ஆ ரைட் ரைட் ரெண்டு வா.
முழங்கால கிட்டாணிக்கு தண்ணிய
ஓமடா அப்பா இதுக்கு படத்து கிடக்குறானே. ஆ கடவுள், எந்த கிடக்குறா? கல்லு வச்சும் கட்டிலுக்கு மேலாலேயும் இதுக்கா ஓவரா ஏத்திட்டாங்களே என்ன?
அப்புறம் நிச்சயம் அதுக்குள்ள ஒரு சாமான் இல்லையே, வேண்டிட்டு இந்த சாமான் சீர் வந்தது. ஆமா, அது மத்த பேசினா நீந்துது.
சத்தியான
உள்ளு உள்ளு பக்கத்துக்கு.
அவரே விட்டுட்டு அனுப்புறோம்.
அடே மழை வெள்ளம் வந்தோன்னா தெரியலையே. ஒழுங்கு
வீடியோ பிடிக்க
உலகம் ஃபுல்லா தெரிய போகுது போல கிடக்குறீடா. அப்படி வெள்ளம் வந்து கிடக்கு.
பாத்திரங்கள்லாம் நீந்துத.
ஒழும்பு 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 முடிஞ்சு போச்சு ஒழும்பு.
வழி நடந்து அதெல்லாம் வந்து படுத்துக்கிறாங்க.
இல்ல நீங்க பாத்திரம் பூரா வடிக்க படம் நடிக்கிறாங்க.
ரெண்டு நனைஞ்சே போச்சு.
ஆமாடி, வெளியில சில்லண்ட குளிர் தண்ணி, வீட்டுக்குள்ள சுடு.
ஓ, நனைய போகுது புத்தாங்கல்ல. தண்ணி இப்படி வந்து இது மேலே ஏறிச்சுன்னா புத்தாங்கல் முழுக்கணும். சரி, அள்ளி போடுங்க. அள்ளி போட்டுட்டு மேலே வச்சு விடுங்க.
ஊத்தி திறந்துடாக்காது.
ஒரு துணியால் துடைச்சி போட்டு வைங்க. என்னம்மா?
ரெண்டு வாமனிக்கும் ஒருக்குள்ள ரெண்டு வாமனிக்கும் பாம்பு இருக்கு. ரங்க பயமாக்குறது பாம்பு பாம்பு.
அதுதான் அது இந்த தண்ணி இருக்கிற ரெண்டு பாம்பு எல்லாம் ஓடி வந்துருக்கு உள்ளுக்கு.
ஆ அதான்.
உங்கிற காவாசி வீடு தாண்டு போச்சு தண்ணி. என்ன
ஆ.
இதே மாதிரி மோட்டார் சைக்கிளோட தண்ணியெல்லாம் நிற்கிதல்ல வீட்டுக்குள்ள எல்லாத்தையும் சிவரோட சிவர் வீட்டுக்கு.
லைட்டை போடுங்க.